பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகுதியர். BusinessModelCanvas இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முக்கிய செயல்பாடுகள், KeyActivities அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இருந்தே நம்ம சொல்கிறது என்னென்னா, ஒரு வியாபாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஏற்கனவே செஞ்சிட்ருக்க வியாபாரத்தை மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பிஸ்னஸை பெரிய அளவுக்கு க்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த பிஎம்சி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு விஷுவல் அப்பீரன்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எது பண்ணால் நமக்கு டைம் குறைய வாய்ப்பு இருக்குது, நம்மளோட பட்ஜெட்டு கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அதிகப்படியான பட்ஜெட் எல்லாம் போகிறதுக்கு இந்த BusinessModelCanvas ரொம்ப உதவியாக இருக்கும். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கிய செயல்பாடுகள், அதாவது KeyActivities. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை வந்து எப்போதுமே கவனத்தோட கையாளணும், எதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்குறது தான் இது. KeyActivities அப்படின்னா ரொம்ப சரியாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு நிறுவனம், அது வந்து தயாரிப்பு நிறுவனமோ சேவை நிறுவனமோ எதாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும், அதாவது டெய்லி ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லுவோம்ல, அந்த டெய்லி ஆக்டிவிட்டீஸை நம்ம எப்படி பிரித்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இங்கே பார்க்குறது இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்போம், அவ்வளோதான். இப்போ எடுத்துக்காட்டு, ஒரு கீர்த்தனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெங்களூரில் ஒரு சைவ ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸில் என்னெல்லாம் பண்ணாங்க, அவங்க ஏன் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆனாங்கங்கிறத அவங்க சொல்கிறாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, கொள்முதல், அதாவது அவங்க உணவு தயார் பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய கொள்முதலை வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வாங்குவாங்களாம். அதாவது 3 நாள் 4 நாள்லாம் தேக்கி வைக்க மாட்டாங்க. குறிப்பாக வெஜிடபிள்ஸில் என்ன பண்ணுவாங்க, முந்தின நாள் தான் வாங்குவாங்களாம். அதுக்குன்னு தனியாக ஆள் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த நாள் என்ன தேவையோ அதுக்கு தேவையானதை முந்தின நாள் வாங்குவாங்க. ரொம்ப தரமானதாக வாங்குவாங்க. எந்த பொருள் எந்த ஏரியாவில் தரமாக கிடைக்குமோ அங்கேருந்து வாங்குவாங்க. முதல்ல கொள்முதலில் கவனம் செலுத்துறது. ரெண்டாவது, அன்றைக்கி தயார் பண்ணக்கூடிய வேலையாட்கள் ரொம்ப சிரித்த முகத்தோட எந்த கவலையும் இல்லாமல், எந்த ஒரு சுகாதார சீர்கேடு, அதாவது சரியாக சொல்ல போகணுன்னா உடல்நிலை சரியாக இருக்கிற மாதிரியும் அந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரியும் பார்த்துப்பாங்களாம். அதாவது கிச்சனை ரொம்ப அழகாக பராமரித்து வச்சுருப்பாங்களாம். வந்தவங்களோட சந்தோஷமாக அந்த இடத்துல இருந்து சமையல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த தாட்டை வச்சுக்கிற மாதிரியே வச்சுப்பாங்களாம். மூணாவது, சுவையில் எந்த மாற்றமும் இல்லாமல் நல்ல தரமான சுவையாக கொடுக்கணுங்கிறதெல்லாம் வச்சுப்பாங்க. வாடிக்கையாளர் 7 மணிக்கு வராருன்னா 6:45க்கு காஃபி டீ எல்லாம் ரெடி ஆயிடுமா, வடை முதற்கொண்டு. அதை வாடிக்கையாளர் உள்ளே வர்றப்போ, சார் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியே கிடையாது. சார் ரெடிங்க சார், நாங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வச்சுப்பாங்க. அப்புறம் வாடிக்கையாளர்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, அதாவது சேவை.
எப்போதுமே அவங்கள ரொம்ப பொறுமையாக போயிட்டா, சார் உட்காருங்க சார், சார் தண்ணி வேணுமா சார், சார் அடுத்து உங்களுக்கு நான் எதை எடுத்துகிட்டு வரணும் சார் அப்படின்னு கேட்பாங்களாம். அடுத்து 9 மணிக்கு ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு என்ன ஸ்பெஷல், அதில் ஒரு இனோவேஷன் பண்ணுவாங்க. அதாவது சிறுதானியங்களில் மில்லட்ஸில் இன்றைக்கி என்ன போட போகிறோம்னா அதை வந்து ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி ஒரு 8:45க்கு டக்குன்னு பண்ணிவிட்டு அங்கே வந்திருக்கிறவங்கக்கிட்டேயே அதை வந்து சாப்பிட வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுவாங்களாம். ஸோ ஃபைனலாக அவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்டீங்களே உணவெல்லாம் எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கேட்பாங்க. இதை வந்து டெய்லி பண்ணுவாங்க. டெய்லி அவங்களோட டாஸ்கில் வந்து நல்ல விஷயம், அதாவது பொருட்களை நல்ல விதமாக கொள்முதல் பண்ணது, அவங்களோட வேலையாட்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது, தரமான பொருட்களை தயார் பண்ணுறது, அதை சரியாக விற்பனை பண்ணுறது, விற்பனை பண்ணதுக்கப்புறம் அதிலிருந்து ஃபீட்பேக் கேட்குறது, மறுபடியும் அடுத்த நாள் பண்ணுறப்போ அதே பண்ணுறது. ஸோ எப்பேற்பட்ட ஒரு கீ ஆக்டிவிட்டீஸை நம்ம தினந்தோறும் பண்ணுறப்போ அது நம்மளோட வளர்ச்சிக்கு எப்படி எடுத்துகிட்டு போக முடியும். இதுலேயும் ஒன்று சொல்லுவாங்க, இதில் நம்ம KeyActivities பண்ணுறப்போ டெய்லி ஆக்டிவிட்டீஸை தாண்டி நம்ம முன்னேற்றம் சம்மந்தமான விஷயங்களையும் பண்ணணும். அதுவும் ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு ஹோட்டல்லேருந்து இன்னொரு ஹோட்டலை எப்படி மாற்ற போகிறோம், இன்னொரு ஹோட்டல்லேருந்து இன்னொரு ஹோட்டல், அதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்க போகிறோம் டெய்லி, அதுவும் ரொம்ப முக்கியம். அதுவும் நம்மளோட கீ ஆக்டிவிட்டீஸில் வரக்கூடியது தான். ஸோ சரியான திட்டமிடலும் சரியான உழைப்பையும் கொடுக்குறப்போ கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த ஒரு நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ஒரு பாசிட்டிவான ஸ்டோரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நெகட்டிவான ஸ்டோரி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி. சிரிக்கிறத பார்த்தா என்ன கேட்குற மாதிரி தெரியுது, பரவாயில்ல, இருந்தாலும் சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட வாடிக்கையாளரோட தேவை என்னன்னு சரியாக கேட்குறது இல்லை. ஃபஸ்ட்டு இவராக ஒரு போஸ்ட்டை போட வேண்டியது, அவர்கிட்ட பெர்மிஷனே வாங்காமல் அந்த போஸ்ட்டை சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ண வேண்டியது, அவர்கிட்ட ஸ்டார்டிங்கில் ஒரு பட்ஜெட் சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் எண்டிங்கில் ஒரு பட்ஜெட்டை கொடுக்க வேண்டியது, அவர் லீடு எதிர்பார்த்துட்டு இருப்பார், நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி அவேர்னஸை கொடுக்கும். ஸோ கன்ஃபியூஸ்டு, எதை முன்னாடி பண்ணணும் எதை பின்னாடி பண்ணணும், கஸ்டமரோட தேவை என்ன, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு புரிதலே இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் ஒரு சைடு வாடிக்கையாளர் உள்ளே வருவாங்க, ஒரு சைடு வாடிக்கையாளர் வெளியே போவாங்க. 2 புது வாடிக்கையாளர் வந்தாங்கன்னா 3 பழைய வாடிக்கையாளர் வெளியே போயிடுவாங்க. ஸோ இது எப்படி சஸ்டைனபிலிட்டி ஆகும்? ஃபஸ்ட்டு அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி என்ன பண்ணணும், எப்படி தரத்தை உயர்த்தணும், எப்படி சர்வீஸில் நல்லபடியாக பண்ணணும், கஸ்டமரோட நீடு என்ன, அந்த நீடை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதை எப்படி பூர்த்தி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது மேலே கவனம் செலுத்தலை. ஸோ KeyActivities அப்படின்னா எதை முன்னாடி பண்ணணும், எதை பின்னாடி பண்ணணும், எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான்.
இந்த பகுதியில் நம்ம பார்த்த இந்த KeyActivities உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பயனுள்ள கருத்தாகவும் பயனுள்ள தகவல்களெல்லாம் நான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு மிகச்சிறந்த பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸோட ஏழாவது பகுதியான கீ ரிசோர்ட்ஸ் அப்படிங்கிற பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன், சுவாரஸ்யமாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.